நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒண்ணும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தினேஷ்குமார். நம்ம வந்துட்டு uzhavi organization பயோபிளான் டெக்னாலஜி அப்படிங்கிற நிறுவனம் வந்து நாம் வந்து விவசாய சம்பந்தப்பட்ட மரப்பயிர் மற்றும் பலப்பயிர் சாகுபடி மற்றும் அதனுடைய சந்தை, பயிர் சாகுபடி பண்ணி எப்படி டெவலப் பண்ணணும், அதனுடைய சந்தை எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நாம் வந்து தமிழ்நாடு பூரா வந்துட்டு இருக்கிற விவசாயிகளுக்கு வந்துட்டு நாம் வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். uzhavi ஆர்கனைசேஷனுடைய யூடியூப் சேனலோடைய லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். உறவுகள் தவறாமல் அந்த சேனலுக்கு உங்களது ஆதரவை கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்ச விவசாய நண்பர்களுக்கு அந்த சேனலை பகிர்ந்து விடுங்க. மரப்பயிர் சாகுபடி, பலப்பயிர் சாகுபடி, இயற்கை வேளாண்மை இது குறித்த எல்லா தகவல்களும் உங்களுக்கு அளிக்கப்படும். நன்றி.
இந்த காணொலியில் தான் நம்ம இருபத்தி மூணாம் புலிகேசி உண்மையை பேசுனதை பார்த்தேன். அது உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்னு. அது இந்த காணொலி முடிஞ்சதுக்கப்புறம் எங்களோட கலந்துரையாடல் தொடரும். இந்த காணொலி என்னன்னு மட்டும் தெளிவாக பாருங்கள்.
வீரபாண்டிய கட்டபொம்மன் என் பெயரே அதுதான். என்ன உண்மை என்றால், நான் இப்படி சொல்வதற்காக கோபித்துக் கொள்ளக்கூடாது, அவன் பாண்டியனும் இல்லை வீரரும் இல்லை. அடிப்படையில் தெலுங்கு பாளையப்பட்டு சார்ந்தவர். எப்படி பாண்டியன் பெயர் சேர்ந்தது? எப்படி கொடியில் மீன் வந்தது? வீரபாண்டிய கட்டபொம்மனின் கொடி மீன் கொடி. பாண்டியனாகவே கருதப்பட்டான் பாண்டிய மன்னனைப் போல. அதற்கு ஒரு வரலாற்று பின் பின்னணி இருக்கிறது. ஒட்டப்பிடாரத்துக்கு அருகில் அழகிய பாண்டியபுரம் என்று ஒன்று ஒரு ஊர் இன்றைக்கும் இருக்கிறது. அது அழகிய பாண்டியன் என்கிற மன்னன் ஆண்டதால் அந்த ஊருக்கு அழகிய பாண்டியபுரம். அந்த அழகிய பாண்டிய மன்னன் காலத்தில் மணிக்கட்டி கள்ளன் என்று ஒரு கள்ளனினுடைய தொல்லை மக்களுக்கு கூடுதலாக இருந்தது. இதில் அந்த மணிக்கட்டி கள்ளனை எதிர்த்து போராடுவதற்கு ஒரு தெலுங்கிலே இருந்து வந்த அந்த நாயக்கர் பரம்பரையை சார்ந்த கட்டபொம்மு என்கிற ஒருவன் அந்த மணிக்கட்டி கள்ளனை அடக்கினான். அந்த கட்டபொம்முவை அழகிய பாண்டியன் குழந்தை இல்லாத காரணத்தால் தன்னுடைய தத்து பிள்ளையாக எடுத்துக்கொண்டு, நீயே இந்த வாரிசை, இந்த பாளையப்பட்டை பாஞ்சாலங்குறிச்சிக்கு நீயே ஆளுநனாக இரு, உன் பெயரோடு என் பாண்டியன் பெயரையும் சேர்த்து வைத்துக்கொள், என் கொடியையும் வைத்துக்கொள் என்று சொன்னதனாலேதான் கடைசி வரைக்கும் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்று கட்டபொம்மனுக்கு எந்த தொடர்பும் இல்லாமல் ஜக்கம்மா என்கிற குலதெய்வத்தை வழிபடுகிற கம்பள நாயக்கர், கம்பளத்தார் என்று சொல்லுவார். அவர்களுக்கும் தமிழுக்கும் தொடர்பு இல்லை.
மக்களே, இதெல்லாம் பார்க்கும்போது சிரிக்கிறதா அழுகிறதா? தமிழர்களெல்லாம் எவ்வளவு பெருந்தன்மை மிக்கவர்களாகவும் எவ்வளவு அன்பானவர்களாகவும் எல்லாத்தையும் எவ்வளவு தூரம் மரியாதையாக நடத்தியிருக்கிறாங்க, எவ்வளவு தூரம் மதிச்சிருக்கிறாங்க. ஒரு மன்னன் தனக்கு உதவ வந்த ஒருத்தருக்கு ஒரு பாளையத்தையே கொடுத்து நீ ஆண்டுக்கோ, என்னோட கொடி கொடியையும் பயன்படுத்திக்கோ, என்னுடைய பெயரையும் பயன்படுத்திக்கோன்னு சொல்லி எவ்வளவு பெருந்தன்மையாக இருந்திருக்கிறாங்க தமிழர்கள். ஆனால் அந்த பெருந்தன்மையெல்லாம் அப்படியே மூடி மறைச்சிட்டு தெலுங்கர்கள், நான் சொல்ல, நம்ம இருபத்தி மூணாம் புலிகேசி சொல்லுது, தெலுங்கர்கள் இங்கே வந்து அவங்க தான்
ஆமா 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 ஆ உண்மைதான்.
எல்லாமே.
தமிழர்களின் அடையாளம் வீரபாண்டிய கட்டபொம்மலோ, தமிழர்களின் வீரம் வீரபாண்டிய கட்டபொம்மலோ, பெண்களின் வீரம் ஜான்சி ராணி. ஆமா, போ சுதந்திரத்துக்கு போராடியவர்கள் முக்கியமானவர் தேசிங்கு ராஜா. ஆமா, பாட புத்தகத்துல பூரா போடு போடு. வீரபாண்டிய கட்டபொம்மன் வாழ்க்கை வரலாறு தெரியாதா? வீரபாண்டிய கட்டபொம்மன். ஆனா நமக்கு தாண்டா தெரியும் அது வீரபாண்டிய கட்டபொம்புலு. பாண்டியன் கூட இல்லடா, அவர் வெறும் கட்டபொம்மு பொம்மு. ஆ ஒரு பங்காளி கட்சி, பங்காளி ஆளுங்க. ஆ சரி சரி போடு. தமிழ் இனத்தின் தமிழ் இனத்திற்காக போராடியவர்கள் எட்டே ஒரு மாகாணத்தின். சரி சரி, இந்த பொங்கி என்னாச்சு?
நீ பொங்கு பொங்கு பொங்கு. எவ்வளவு கேவலமான ஆட்கள் பார்த்தீங்களா? ம் என்னடா
இந்த திராவிட நாட்டில்
ஏய், அதெல்லாம் அப்போ எப்போ நாங்கள் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி.
இந்த தமிழ் மக்களுக்காக போராடிய விடுதலை போராட்ட வீரர்களில்
தம்பி இரு இரு, எப்போ எந்த நாட்டுக்காக அதை சொல்லு.
சுதந்திர போராட்ட காலத்தில்
ஆ அப்போ தமிழ்நாடுலாம் கிடையாது, சரியா? பேசு.
இந்த மதராச பட்டினத்தில், இந்த மதராச மாகாணத்தில்,
அதுவும் ஆங்கிலேயம் கொண்டு வந்து வச்சதுடா, எங்களுக்கு சோழ பேரரசுடா.
அந்த எட்டு எட்டு எட்டயபுர சமஸ்தானத்தில் அப்படி வந்துருவேன்.
எங்கடா அங்கேயே தான் போகிறான் பாருங்க. சேர சோழ பாண்டியனுக்கு வரவே மாட்டேங்கிறான் பாரு.
அவன் யாரு?
வீரபாண்டிய கட்டபொம்மன்
ஓ, அந்த மயில் கொடிக்கு சொந்தக்காரரா?
மயில். ம்
மீனா, மீன் கொடியா? ரைட்.
இவ்வளவுதான் அவன், அவன் இவ்வளவுதான். ஆனா இவன் கிட்டத்த ம்
எங்களுக்கு தெரிந்தது வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ற மாவீரன் தமிழன்.
தமிழன் வீரபாண்டிய கட்டபொம்மன் தமிழ்.
ம் தமிழன்
அதான் நடிகர் திலகம் ஐயா சிவாஜி கணேசன் பண்ண மிகப்பெரிய வரலாற்று பிழை என்னன்னா, வீரபாண்டிய கட்டபொம்மனா நடித்தது. அந்த நடித்ததை வச்சு நாங்கள் இந்த தமிழர்கள்லாம் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒரு தமிழன், அவர் இருடா, அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் தான் சுதந்திரத்துக்காக முதல் முதல்ல போராடியவர் அப்படின்னு நடிகர் திலகம் சிவாஜி ஐயாவை பார்த்து இந்த மக்கள் எல்லாம் நம்பி நாசமாக போயிட்டாங்க.
வீரபாண்டி.
ஏண்டா வீரபாண்டிய கட்ட பொம்மனா ஆ பொம்முலு அது எப்படி தமிழ் தமிழ் பேரில் பொம்முலு வரும்?
இங்க பாருங்க, அது இல்லை, பொம்முழு பாண்டிய கட்டமுழு இல்லை,
ஏன்னா வரலாறுல எங்களுக்கும் தெரியும். யார் தெரியுமா சொன்னா?
கட்ட பொம்முழு.
கட்ட பொம்முலு யார் தெரியுமா சொன்னா? அதை நீ கேட்டீங்கன்னா இன்னும் உனக்கு மகிழ்ச்சியாக இருக்கு.
யாரு?
இருபத்தி மூணாம் புலிகேசி ஆ ஆ அவர் தான், அவர் பேரே அதாமல்ல, வீரபாண்டிய கட்டபொம்மனாமல்ல.
ஆ எங்க ஐயாவா?
கருமத்தை ஆ எல்லாம் உருகிருவீங்க.
சுப வீர பாண்டிய கட்ட பொம்முழு
ஆ லூ லூலு குழுத அதே எல்லாமே ஒரு ஒரு தொடர்புக்கு வருது.
அப்படியே முட்டாடுச்சு. இங்க பாருங்க, இந்த தமிழ் மக்களுக்காக போராடியது யாரு?
ம் தம்பி, இந்த கதை வெங்காயமெல்லாம் இங்கே வேண்டாம் இனிமேல்.
இப்ப கூட அவர் கட்டடத்தை புதுப்பிச்சது யாரு?
ம் டேய் நீங்கள் தான்டா.
சுதந்திர போராட்டத்துக்கு போன போராடினோட கட்டடத்தை அதை விட எங்களுக்கு வேலை வேலை வேணுமா?
சரிடா, இனப்பாசம் இனப்பாசம் மொழிப்பாசம். ஏண்டா கட்ட பொம்முழு வர்றதுக்கு முன்னாடி அந்த இன் அது தமிழை சரியா, கட்ட பொம்முழு வர்றதுக்கு முன்னாடி யாருமே இங்கே போராடலையா?
பொம்மன் இல்ல. ஆனா வரலாற்று நாயகனா நிலைச்சு யாரு
இல்லையா? டேய் வெங்காயா, நீ வந்து பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை மட்டும்தான்டா புதுப்பிச்ச. ஏன் தஞ்சாவூரில் மணிமண்டபம் இருக்குது, அதை ஏன் புதுப்பிக்கல? ஒரு வெள்ளையாவது அடிச்சியா நீ? இல்லைல்ல. அப்போ நீ யாருன்னு எங்களுக்கு தெரியுதுல்ல இப்போ.
தெரி தெரிஞ்சுக்கிட்டீங்க.
ஆ தெரிஞ்சிருச்சு.
அதே மாதிரி ஜான்சி ராணி இருக்காங்க பார்த்தீங்களா, வீரமங்கை.
எப்படி? ஏய், ஜான்சி ராணி கதை தெரியுமா? அவங்க விதவை ஆயிட்டாங்கல்ல, அவங்க கணவர் இறந்துட்டார். அதுக்கப்புறம் அவங்க விதவையானம் கேட்டு எதுக்காக போராட வந்தாங்க? அவங்க ஒன்றும் வெள்ளைக்காரனை எதிர்த்து சுதந்திரத்துக்காக போராட வரல, நாட்டை பிடிச்சிருவாங்கன்ட்டு போராட வந்தது. ரெண்டாவது கேளு, அந்த நாட்டை வெள்ளைக்காரன் பிடிச்சதுக்கப்புறம் அவங்ககிட்ட விதவை பென்ஷன் உதவித்தொகை வேணும்னு கேட்டு அந்த உதவித்தொகையில் வாழ்ந்தவங்க தான் ஜான்சி ராணி. புரியுதா?
ஆனால் வீரமங்கை ஜான்சி ராணி நாங்க வர பாட புத்தகத்தில் அப்படித்தானே போட்டிருக்கோம்.
ஜான்சி ஏய் வெங்காய மங்கை, அதெல்லாம் அதெல்லாம் படிச்சு வந்தாட்டா நானுமே நானும் அப்படித்தான் நினச்சிட்டு இருந்தேன். சரியா? பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான் தெரியுது எல்லாமே இங்கே வரலாறு என்னன்னு நாங்கள் தேடி படி நாங்களும் இப்போ விதை போட்டு முடியே.
விதைச்சிருக்கண்ணாச்சி
வேலு நாச்சியார்னு ஒரு அம்மா இருந்தாங்க தெரியுமா? எங்கள் அப் எங்கள் அம்மத்தா
ஒரு பத்து வருஷம் முன்னாடி வரைக்கும் தெரியாது.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி தெரியாது. எப்படி பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் தெரியும்.
அது யாரோ வேலுநாச்சி அம்பா, ஆமா யாரோ இருக்காங்களா, அவங்க போராடினாங்களா,
ஆ யாரோ ம் டேய், அந்த நீ சொன்னீங்கல்ல மணிக்கர்ணிகா, அந்த அம்மா பேர் ஜான்சி ஆண்டுட்டு இருந்த அந்த இடத்துக்கு வாக்கப்பட்டு போனதுனால ஜான்சி ராணின்னு பேர் வந்துருச்சு. சரியா?
அது வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. உங்களை படிக்க வச்சது யாரு?
சொல்கிறேன் கேளு. அந்த அம்மா எப்போ தெரியுமா பிறந்தது? எங்கள் அப்பத்தா இறந்ததுக்கு எண்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த அம்மா பிறந்துருக்குது.
யாரு? வேலுநாச்சி அம்மாவா?
ஆமாம், அப்போவே எங்கள் அப்பத்தா திப்பு சுல்தான் கூட சேர்ந்து, அதாவது எங்கள் எங்கள் அப்பா அப்பார் வந்து கொண்டுட்டாங்க வெள்ளைக்காரங்க, கொன்று பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பத்தா என்ன பண்ணுச்சுன்னா, பிறந்த குழந்தையோட நாட்டை விட்டு வெளியேறி திப்பு சுல்தான்கிட்ட படை உதவி கேட்டு மருதுபாண்டியர்கள் இருக்காங்கல்ல, அவங்க கூட சேர்ந்து வெள்ளைக்காரே பொழந்தே ஓடுவேன் இரு.
ஆமா. ஆனாலும் வீரபாண்டிய கட்டபொம்மனுவா
அவங்க கூட சேர்ந்து அந்த படையை திரட்டிட்டு வந்து வெள்ளைக்காரனை எதிர்த்து ஜெயிச்சாங்க. சரியா? உங்களை மாதிரி பென்ஷன் கேட்டு நாக்கத்தொங்க போட்டு நிற்கல. யாரா வீரா?
எங்களுடைய வீரம்
ம், பென்ஷன் வாங்குறதா இருக்கு. அதுக்கு முன்ன அதுக்கு முதல்ல பூலித்தேவன் தெரியுமா?
அது தெரியாது.
தெரியாது. அழகு முத்துக்கோன் தெரியாது.
நமக்கு தெரிஞ்சது தேசிங்கு ராசா தெரியாது அண்ணாச்சி.
தீரன் சின்னமலை தெரியாது.
நமக்கு தெரிஞ்ச வீரபாண்டிய கட்ட பொம்முழு அதெல்லாம் தெரியாது.
குயிலி யாருன்னு தெரியுமா?
நமக்கு தெரிஞ்ச ஜான்சி ராணி.
ம், இவன் இவ்வளோதான்.
அதே மாதிரி மதுரைக்கு ஃபேமஸ் எது?
எது மீனாட்சி அம்மன் கோயில் இல்லை?
திருமலை நாயக்கர் மகால். எங்களுக்கு தெரிஞ்சது திருமலை நாயக்கர் மகால்.
அதுக்கு தான்டா நாங்கள் சொல்லிக்கிறோம்டா. டேய் இருடா, எங்க காலம் வரும், எங்க காலம் வரும் பொழுது உன்னோட வரலாறு, உன்னோட கட்டுக்கதைகள் எல்லாம் அழித்து தெளிவான வரலாறாக பதியப்படும்.
சரி, அதை விடுங்க அண்ணாச்சி.
ஆ
நேற்று ஒரு கூட்டத்துக்கு போயிருக்கா அண்ணாச்சி.
சரி. ம்
இது என்ன, அதாவது இந்த மக்களுக்கு அறிவுங்கிறதே இல்லை அண்ணாச்சி.
ஏன்?
இல்லை நான் சொல்றேன், நீங்க வீரபாண்டிய கட்டபொம்முழுவை நீங்க கண்டுபிடிச்சிருக்கலாம்.
ம்
ஜான்சி ராணி இன்னைக்கு மக்களுக்கு பூரா நீங்க தெரியப்படுத்தி இருக்கலாம்.
சரி சொல்லு.
நீ கேளுங்க, மருது பாண்டியர்களை, பூலித்தேவனை, அழகுமுத்துக்கோடை, சுந்தரலிங்கனார, இங்கிட்டு கோயம்புத்தூர் பக்கம் தீரன் சின்னமலைய நீங்க அடையாளப்படுத்தலாம்.
ம் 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 சொல்லு. தீரன் சின்னமலை. ம் ம்
வெண்ணிக்காலடியை நீ அடையாளப்படுத்தலாம்.
படுத்துவோம் படுத்துவோம்டா.
நீ பறையனா?
ம் அயோத்திதாச பண்டிதர் அடையாளப்படுத்தணும்.
ஆமாடா ஆமாடா, நான் பறையன் தான். எந்த சொல் உன்னை இழி சொல்லாக கருதுகிறதோ அந்த சொல்லையை இழி சொல்லாக பார்த்து நீ பறையனா? ஆமாடா நான் பறையன் நீங்க சொல்லலாம்.
சொல்லுவோம்டா. ரெட்டமலை சீனிவாசன் ஐயாவை நாங்கள் தான் கொண்டு வந்து சேர்த்தனோம்.
நீங்க சொ அண்ணாச்சி அது நீங்க சொல்லலாம்.
சொல்லலாம் இல்லடா.
ஆனா
டேய் நடந்துட்டு இருக்குதுடா இப்போ.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் கட்டடத்தை புதுப்பித்தது வீரபாண்டிய கட்ட பொம்மனுக்குத்தான்.
ம் அது உன்னோட ஆட்சி காலத்தில், உன்னோட ஆட்சி காலத்தில் அதிகாரம்.
அதிகாரம் பண்ணாச்சு. அதெல்லாம் விடுங்க.
ம்
ஃபைனலாக பேசி முடிச்சிடுறேன்.
என்னத்த?
திராவிட மாடல் ஆண்டுகிட்டு இருக்கு.
ஆ அதுக்கு என்னடா பண்ணி வச்சுருக்கிறீங்க?
அதான் கேளுங்க, மனு கொடுத்தோமா, கையெடுத்து ஐயா சாமின்னு கும்பிட்டோமா?
ம் ம் போனமான் இருக்கணும்.
ஆஹா, மனு கொடுக்கும்போது குனிஞ்சு நிற்கலான்னா அண்டையில தட்டி எப்படி
ம் பண்ணு பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க. ம் ஏடா அப்போ உங்கள் தத்தி ஏதோ ஒரு பொட்டி நிறைய மனுவெல்லாம் வாங்கி நூறு நாள் அதெல்லாம் சரி பண்ணிடுறேன்னு சொன்னீங்க, அது என்னாச்சு?
பேசணுமா? சாவி காணும்
சாவி காணும். சரி, அடுத்தது மனு வாங்கிட்டு இருக்கிறியா?
வாங்கிட்டோம்.
வாங்கி என்ன பண்ணுறேன்?
அப்படி கொடுத்தவன் போன மனு இல்லாமல் ஏதோ ஒன்னே கால் வருஷமா நான் மனு கொடுக்குறேன் அப்படின்னு நீ பத்திரிகையாளர் முன்னாடி வந்து நீ தைரியமா பேசுற.
ம் ஏன் பேசணும் என்ன?
அந்த அம்மா இப்படி கூட்டத்துக்குள்ள இப்படி நுழையிறான்.
ஆமாம்
ஏன்னா அமைச்சர் நுழையிறார்.
நுழையிட்றா.
ஆமா, அந்த அம்மா வந்துட்டு ஐயா சாமி தாங்க என்னோட குறையை தீர்த்து கொடுக்க, இதை மனு எழுதியிருக்கேன்னு கொடுக்குது.
ம் சரி.
நாங்கள் இப்படி வாங்கி இப்படி போய் விசிறி அடிச்சுட்டு இப்படி வாங்கி இப்படி விசிறி இப்படி அடிச்சுட்டு,
ஏன் எதுக்குடா அந்த அம்மா கொடுத்தது?
அம்மா ஐயா சாமி என் குறைய தீர்த்து கொடுங்க.
குறைய தீருங்கன்னு சொல்லி போட்டு எனக்கு இதெல்லாம் குறைன்னு சொல்லி ஒரு மனுவாக எழுதி கொடுக்குறாங்க.
நாங்கள் இப்படி வாங்கி இப்படி விசிறி அடிச்சுட்டு,
சரி, நேரில் மனுவாக கொடுத்தா தான் நீங்கள் வந்து விசிறிடுறீங்க அப்படின்னு சொல்லி போட்டு இந்த வெள்ளை பாதிப்பப்போ ஒரு அம்மா வந்து அப்போ அவங்க ஆசிரியராக இருக்குது, ஆங்கிலத்திலே போட்டு புழக்கிறாங்க, நேர்லேயே சொல்கிறாங்க. அப்பவும் இந்த நேராக போகிறவர் எங்களுக்கு நேரம் இல்லை, எங்களுக்கு வேறு வேலை இருக்குது.
ஆஹா அந்த அம்மா கேட்குது, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருக்குது அம்மா, எங்களுக்கு அவ்வளோ நேரம் இல்லைம்மா.
ம் என்ன பண்ண போற நீ அங்கே போய்? அங்கே போய் நீ என்னடா பண்ண போற? ஏ சொல்லு. மனுவை வாங்கி விசிறிட்டு
இப்படி நீங்கள் கொடுத்த இப்படி வாங்கி இப்படி விசிறி அடிச்சுட்டு நான் வந்த சோழி என்ன, நீ வாட்டுக்கு மனு என்னன்னா நான் எத்தனை சோழியை பார்ப்பேன்.
ஏ என்ன சொல்லி உனக்கு? உனக்கு என்ன பொறுப்பு?
மக்கள் குறை தீர்ப்பு
மக்களுக்கு குறை தேக்கிறதுக்கு தான் உன்னை பொறுப்பு உட்கார வச்சிருக்குது. யார்கிட்ட நீ சம்பளம் வாங்குற?
மக்கள்
எங்ககிட்ட தானே பிச்சை எடுக்கிறது, எங்ககிட்ட தான் நீ எடுக்கிற. அப்புறம் என்ன உனக்கு பெரிய வேலை கொடுக்குற நீ சொல்லு.
இல்லை நான் ஜீப்பா அது அந்த அம்மாவுக்கு எவ்வளோ இதுன்னு பார்த்தீங்கன்னா அதைத்தான் கேட்குறேன்.
ஏ என்ன அந்த அம்மா தான் கதிக்கிறது. ஒன்று சொல்லிட்டா, அதாவது இந்த இந்த நாட்டில் தமிழ்நாட்டுக்குள்ளே பிச்சை பிச்சைக்காரங்க இருக்கிறாங்களா?
ஏகப்பட்டவர் பூரா இருந்து இந்திக்காரனா பிச்சை எடுக்கிறேன்.
பிச்சைக்காரங்க இருக்கிறாங்க இல்லை? இந்திக்காரன் பிச்சை எடுக்குது, தமிழன் பிச்சை எடுக்குது, பிச்சைக்காரன் இருக்கிறான் இல்லையா? ஒரு பிச்சைக்காரன் ஐம்பது பைசாவுக்கு தீப்பெட்டி வாங்குறான்னு வச்சுக்க, அது உன்னோட வரி இருக்கா இல்லையா?
ம் இருக்கண்ணாச்சி கன்ஃபார்ம்
இருக்கு, கன்ஃபார்ம்டு. அந்த பிச்சைக்காரன் வாங்குற ஐம்பது பைசாலையும் வரியை வாங்கி பிச்சை எடுத்துங்கிறதெல்லாம் உனக்கு வெக்கமா இல்லை?
அதனால சரி நான் பேசி முடிச்சிடுறேன்.
அது என்னதுக்கு? ம் அது என்னத்துக்கு உனக்கு?
ஏதோ மனு வாங்கி விசிறி அடிச்சுட்டு போனோம்னா நீ வந்து பத்திரிகையாளர் முன்னாடி நான் ஒன்றரை வருஷமாக மனு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், நான் மனுவை கொடுத்துட்டு வாசலில் கொடுக்குறேன், நீங்கள் இங்கே பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நான் திரும்பி சரி மனுவை கொடுத்துட்டா நம்ம குறை நிறைவேறணும் திரும்பி போகிறேன், என் என் மனு குப்பையில் கிடக்கு அப்படின்னு நீ வந்து ஊடகத்துக்கு முன்னாடி சொல்கிறதா?
ம் டேய், அதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆரியமும் திராவிடம் வேற வேறங்கிறீங்களே, ஆரியத்தை ஒழிக்க வந்தது திராவிடம்னீங்களே. இப்போ இன்னொன்று எனக்கு ஞாபகம் வந்துச்சு, நம்ம ஆடு நடைபயணம்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த நடைபயணத்தில் ஒரு அம்மா வந்து ஒரு மனு கொடுக்குது இதே மாதிரி.
ம்
வாங்கின அடுத்த ரோடு வீ தூக்கி பின்னாடி வீசி போயிட்டு இருக்கிறாரா அந்த அம்மா.
ஆமாம்,
இந்த வீதியில் நடைபயணம் முடிஞ்சு இந்த வீதியில் மனு கொடுத்தது. சேர்ந்து அப்படி போய் அப்படி சுற்றி அந்த வீதிக்கு வருதா, அந்த வீதியில் அந்த மனு கிடக்குதா. அப்போ கீழே அந்த அம்மா கிட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்களாம், அம்மா நீ கொடுத்த மனு இந்தா வச்சுக்க அப்படின்னு.
ஆரியத்திற்கு சளைத்தவர்களான திராவிடர்கள்,
எதுக்குடா ஐயா மீற நாளுக்கு எல்லாம் விட்டு அடிச்சு தூக்கிடுவோம்ல.
அதனாலதான் விட்டு அடிச்சான். இன்னொரு தடவை வேணா மனு இருந்து விட்டதுன்னு சரி, இப்பயாவது மனுதான் குப்பையில் கிடக்கு.
அப்போ நீயே குப்பைக்கு போயிருந்த அதிகாரம்.
வரட்டுமா அடாச்சி?
ஆ கிளம்பு கிளம்பு. ஆ
அந்த ரெண்டு கான்ட்ராக்ட் கிடச்சது சட்டையை பற்றியெல்லாம்.
எப்படி தூக்கி விட்டு நிற்குது வெள்ளை வெள்ளை போட்டு. ஆ.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.